என்னங்க பிக் பாஸ் நடத்துறாங்க? இந்த தடவை கூட்டு வந்த பிக் பாஸ்லாம் ஃபர்ஸ்ட் வந்து நான் அவ்வளோ தூரம் நாங்கள் உட்காந்து உட்காந்து பார்ப்போம். இப்போல்லாம் இந்த சீசன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு, பார்க்குறதுக்கே சுத்தமாக பிடிக்கல, அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. அதுவும் அந்த பார்வதியை பார்த்தா ரொம்ப கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது. ஒரு பார்வதியை பார்த்தா சில டைம்லலாம் ஆரம்பத்துலலாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு, வர வர ரொம்ப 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 மோசமாக இருக்குது. அதுவும் பார்வதி கம்ருதீனை பார்த்தாலே திட்டாதவங்களே கிடையாது, அந்த அளவுக்கு திட்டுறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கழுவி ஊத்துறாங்க கமெண்ட்ல, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை கோடி பேர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க இந்த பிக் பாஸ்ல. அங்க வச்சுக்கிட்டு என்னென்ன லூசுத்தனமான வேலையெல்லாம் ரெண்டு லூசுகளும் பண்ணிட்டு இருக்குங்க. கொஞ்சமாவது ஒரு சென்ஸ் வேணா, அறிவு வேணா. பிக் பாஸ்ங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும். இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா அவ்வளோ பேரும் நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு மேடை, அங்க போயிட்டு நம்மளை வந்து நம்ம எப்படி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் நமக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சான்ஸ் தேடி தான் பிக் பாஸ்குள்ள போறாங்க. அது வந்து சாதாரணமா எல்லாருக்குமே கிடைக்காது. கொஞ்சம் டேலண்ட் வேணும், எல்லாமே வந்து எல்லாமே இருந்தாதான் நம்ம வந்து பிக் பாஸ்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறது ஒரு ஆயிருச்சு. அப்படிங்கும்போது பிக் பாஸ்குள்ள போறவங்க எவ்வளவு தவ இருந்து போற மாதிரி தானே போறாங்க. அப்ப அந்த பிக் பாஸ்குள்ள போறது வந்து நம்ம எவ்வளவு தூரம் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு லூசுகளும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்க. என் சீரியலை வச்சிருந்த அந்த சீரியல்ல கூட நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த இது மகாநதி சீரியல் இல்லையா, அந்த சீரியல்ல வந்து கம்ருதீன் வந்து நடிச்சிட்டு இருக்கா. அப்படி அப்பெல்லாம் வந்து எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து பிக் பாஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ அவரா அந்த பையனா அப்படின்னு சொல்லி நான் கூட யோசிச்சேன். அதனால நானும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பார்க்க தான் செஞ்சேன். ஆரம்பத்துல கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க லூசுத்தனமா, இத்தனை கோடி பேர் பாக்குற இடத்துல ரெண்டு பேரும் கேவலமா நடந்துக்கிறாங்க. நீங்க கையை பிடிக்கிறது, காலை பிடிக்கிறது, அங்க இது பண்றது, இங்க இது பண்றது எல்லாம் என்ன மக்களுக்கு என்ன தெரியாம இருக்கு மச்சான். சுத்தி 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 கேமரா, அறுபது கேமராவா அறுபத்தி ரெண்டு கேமராவா அவ்வளோ கேமரா இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் பிக் பாஸ் உடைய கண்ணு உங்க மேலதான் இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் பிக் பாஸ் கண்டுபிடிச்சுவாருன்னு தெரியும். அப்படி இருந்தும் வந்து நீங்க லூசுத்தனமான வேலை பார்த்து நடிச்சா மாத்திரம் நாய் குலைச்சு உங்களை கூட்டிட்டு வர அளவுக்கு நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமான கேவலமான வேலையை பாக்குறீங்க. சரி, அதை தான் விட்டதில்ல, அதையுமே வந்து அவ்வளவு பேர் கழுவி ஊத்த தான் செஞ்சாங்க. இடையில உங்க அம்மானு ஒருத்தவங்க வந்தாங்க, பார்வதி அம்மானு. நீ இப்படி எல்லாம் பண்ணிருக்கிய, கொஞ்சமாவது புத்தியோட நடந்துக்க, ஏன் அப்படின்னா இந்த வாய்ப்பு உனக்கு உன்னை தேடி வந்து ஒரு பொக்கிஷம் அப்படிங்கும் போது இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கோன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் மொத்தமா அவ கொஞ்சம் என்ன பார்வதி என்ன பண்ணுவாங்க கொஞ்சம் சுதாரிச்சு இருந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப நம்மளை பத்தி வெளியில ஏதோ பேசுறாங்க அப்படின்னா ஓப்பனா யாரும் சொல்ல மாட்டாங்க. வெளியில இருந்து போறவங்க இப்படி இப்படி வெளியில நடக்குது, மக்கள் இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு ஓப்பனா யாருமே சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் கூடாது, அதான் ரூல்ஸா இருக்கும். அம்மா வந்து நீ செஞ்சதெல்லாம் சரி கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை வந்து சக்தி குக்தின்னு சொல்லிட்டு என்னத்தையும் பாடிட்டு போயிருச்சு. இது இதுக்கு கொஞ்சம் துளிர் விட்டு போயிருச்சு, வேற ஒன்றும் கிடையாது. ஓ நம்ம அம்மாவுக்கு நல்ல சம்மதம், எதுவும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி. உம் அது பழைய பார்வதியோட பழைய யூடியூப் சேனல் வீடியோலாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா வெறும் பிரேசர் மட்டும் போட்டுட்டு இத்தனை ட்ரௌசர் மட்டும் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இதுல வேற நான் குடும்ப பொண்ணுன்னு வேற வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு பிக் பாஸ்ல, நான் வந்து குடும்ப பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்படி பண்றதுக்கு பேர் குடும்ப பொண்ணா இல்ல நான் கேட்க. சரி, கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா? அந்த கார்ல அவ்வளவு பேர் உட்காந்து ஒரு டாஸ்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் யார் இருக்காங்க அப்படிங்கறத அந்த டாஸ்க்கு.
அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கமருதீனும் நீயும் வந்து பார்வதியும் சேர்ந்து பிளான் பண்ணி சாண்ட்ராவை பிடிச்சி கீழே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கீழே தள்ளி விடுறாங்க. அந்த பொண்ணு நடிக்குதுன்னு கூட நிறைய பேர் நினை நினைச்சிருப்பாங்க. பொண்ணு கொஞ்சம் வந்து எமோஷனலா இருந்தாலே அதுக்கு வந்து ஏதோ மயக்கம்லாம் வரும் அப்படிங்கிறத நம்மளும் பார்த்திருக்கோம். அது உண்மையா பொய்யோ, ஆனா பாக்குற விதத்துல உண்மையான மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இப்ப கீழே தள்ளி விட்டதுக்கு அப்புறமா அந்த பிள்ளைக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, வாயில இருந்து நுர வந்துருச்சு. நுர வரது கூட யாரும் நடிச்சு உள்ள இருந்து நுரைய எடுக்க முடியாது, அது உண்மையாலுமே ஃபிக்ஸ் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்க கீழே தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னா எவ்வளவு மனசாட்சி இல்லாத மக்கு சாம்பிராணிகளா ரெண்டு லூசோலும் உள்ள போயிருக்கும். ம் என்ன அறிவு கட்டத்தனமா இருக்குங்க ரெண்டு பேரும். இந்த தயவு செஞ்சு இந்த ரெண்டு பேரையும் ரெட் கார்டு கொடுத்து வெளியில தள்ளியே ஆகணும். இதுதான் மக்களுடைய பெரிய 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 ஆசை. எல்லாருமே சொல்றது ரெட் கார்டு கொடுத்து வெளியே தள்ளணுங்கிறது தான். பிக் பாஸ் பாக்குறதுக்கே எரிச்சலா இருக்கு. இந்த ரெண்டு பேரோட ரொம்ப எரிச்சலா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒருத்தரோட எரிச்சலா இருந்துச்சு, அவர் வெளியே போயாச்சு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட ரொம்ப மோசமா இருக்கு. பக்காவா பிளான் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்குது கமருதீனும் பார்வதியும். இதுக்கு வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அந்த அளவுக்கு நெகட்டிவா தான் வீடியோ போட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. பார்வதி மட்டும் கிடையாது, பார்வதி பண்ண தப்புக்கு இப்ப எல்லாத்தையும் அவங்க அம்மாவையும் சேர்த்து இழுத்து போட்டு இப்ப எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சேர்த்து இழுத்து போட்டு பார்வதி அம்மாவுக்கும் கெட்ட பேர் தான். அந்த அளவுக்கு இப்போ சோசியல் மீடியாவில் வைரலா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு நான் பிக் பாஸ் பார்க்க போறேன். தயவு செஞ்சு ரெட் கார்டு கொடுத்து அவர் வெளியே தள்ளியே ஆகணும் அப்படிங்கிறத மக்களோட நிறைய பேரோட விருப்பம். அப்படி தள்ளலை அப்படின்னாக்க விஜய் சேதுபதிக்கு நாங்க ரெட் கார்டு கொடுப்போம் அப்படிங்கிற வீடியோவும் நான் நிறைய பார்த்திருக்கேன். விஜய் சேதுபதி சார் வந்து தயவு செஞ்சு அந்த ரெண்டு பேரையும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே தள்ளுங்க, அதுகளை பார்க்கறதுக்கு யாருமே விரும்பல. ஆனா இந்த தடவை கூட்டிட்டு வந்த மாதிரி எந்த தடவையும் பிக் பாஸ்ல யாருமே கூட்டிட்டு வரக்கூடாது. ஏன்னா இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு வந்து ரொம்ப கேவலம் தான் படுது பிக் பாஸ் சொல்லிய. பிக் பாஸே இனி வேண்டாம், பார்க்கவே கூடாது அப்படிங்கிற முடிவுல நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் எல்லாம் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மறைமுகமா இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டு வந்து கொஞ்சம் வெளியே தெரியப்படுத்தினாங்க, அது ஓகே. ஆனா இப்போ வந்து இன்ஃபுளுசர் அப்படி இன்ஸ்டா அங்க அங்கே பிரபலமானவங்களாம் தூக்கிட்டு வந்து உள்ள போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரே சண்டைக்காடு, ஒரே நாசம், கேவலம். ரொம்ப பிக் பாஸே ரொம்ப கேவலமா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பிக் பாஸையும் ரொம்ப கேவலமா திட்டுறாங்க, விஜய் சேதுபதி சாரையும் ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. நீ சொம்பு துக்குறியா அப்படி இப்படி ஏகப்பட்ட திட்டுறாங்க. இந்த பார்வதியும் கமருதீனும் வந்து ரொமான்ஸ் பண்றாங்க, அங்க மறைஞ்சு இங்க மறைஞ்சு கையை பிடிச்சி காலை பிடிச்சி. இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கு தெரியாம இருக்கு? எல்லாருக்கும் தெரியும். மூதேவி ரெண்டு மூதேவிகளும் வெளியே வந்து பாருங்க. மூதேவி பிக் பாஸை பார்த்தா தான் எல்லாரும் காரி துப்புனதையெல்லாம் சேர்த்து வெளியில தலை காட்ட முடியாம அலைய போறீங்க. இதுதான் நடக்கும். நீங்க பிக் பாஸ் பாத்தீங்களா? பிக் பாஸ் பாத்தீங்கன்னா உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. பிக் பாஸ் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு நான் சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிறதும் நீங்க வந்து தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இன்னும் பாய்.